நீங்க எழுந்த உடனே உங்க வீடு ஃப்ரெஷ்ஷா நல்ல ரெஃப்ரெஷ்மெண்ட்டோட ஃபீல் குட்டா இருக்கணுமா? அதுக்கு நான் சொல்ற இந்த ஏழு பிளான்ட்டை இப்பவே உங்க வீட்டுல வச்சு வளர்த்துங்க. முல்லை, மல்லி, சம்பங்கி இந்த மூணு பூவும் ஆல்ரெடி உங்களுக்கு தெரிஞ்சதுதான். இதோட நறுமணம் நம்ம வீடு ஃபுல்லா இருக்கிறதால உங்களுக்கு அந்த நாளே ஃபீல் குட்டா இருக்கும். அடுத்து நான் சொல்ல போற இந்த மூணு பூ நீங்க காலையில எழுந்து வரும்போது உங்க வீடு ஃபுல்லா நேச்சுரலா டெக்கரேஷன் பண்ண மாதிரி ரொம்ப அழகா இருக்கும். அது என்னென்ன அப்படின்னா ரங்கூன் மல்லி, பேஷன் பிளவர், பாரிஜாதம், கோரல் கொடி மலர். இந்த செடி உங்க வீட்டோட தரைமட்டங்கள்ல வைக்காம உங்க வீட்டோட மொட்டை மாடியில வைக்கும் போது அது மேல இருந்து வாசப்படி வரைக்கும் கொடியா வளரும். அதுல வர பூக்கள் மேல இருந்து அருவி கொட்டுற மாதிரியே ரொம்ப அழகா இருக்கும். யோசிச்சு பாருங்க, நீங்க ஒர்க் முடிச்சுட்டு டயர்டா வரப்போ இப்படி ஒரு சினாரியோல உங்க வீடு இருக்கப்போ ரொம்ப அழகா இருக்கும். அதனாலதான் சொல்றேன், கண்டிப்பா இந்த ஏழு செடியை உங்க வீட்டுல வளர்க்க ஸ்டார்ட் பண்ணுங்க. நீங்க எழுந்த உடனே உங்க வீடு ஃப்ரெஷ்ஷா நல்ல ரெஃப்ரெஷ்மெண்ட்டோட ஃபீல் குட்டா இருக்கணுமா? அதுக்கு நான் சொல்ற இந்த ஏழு பிளான்ட்டை இப்பவே உங்க வீட்டுல வச்சு வளர்த்துங்க. முல்லை, மல்லி, சம்பங்கி இந்த மூணு பூவும் ஆல்ரெடி உங்களுக்கு தெரிஞ்சதுதான். இதோட நறுமணம் நம்ம வீடு ஃபுல்லா இருக்கிறதால உங்களுக்கு அந்த நாளே ஃபீல் குட்டா இருக்கும். அடுத்து நான் சொல்ல போற இந்த மூணு பூ நீங்க காலையில எழுந்து வரும்போது உங்க வீடு ஃபுல்லா நேச்சுரலா டெக்கரேஷன் பண்ண மாதிரி ரொம்ப அழகா இருக்கும். அது என்னென்ன அப்படின்னா ரங்கூன் மல்லி, பேஷன் பிளவர், பாரிஜாதம், கோரல் கொடி மலர். இந்த செடி உங்க வீட்டோட தரைமட்டங்கள்ல வைக்காம உங்க வீட்டோட மொட்டை மாடியில வைக்கும் போது அது மேல இருந்து வாசப்படி வரைக்கும் கொடியா வளரும். அதுல வர பூக்கள் மேல இருந்து அருவி கொட்டுற மாதிரியே ரொம்ப அழகா இருக்கும். யோசிச்சு பாருங்க, நீங்க ஒர்க் முடிச்சுட்டு டயர்டா வரப்போ இப்படி ஒரு சினாரியோல உங்க வீடு இருக்கப்போ ரொம்ப அழகா இருக்கும். அதனாலதான் சொல்றேன், கண்டிப்பா இந்த ஏழு செடியை உங்க வீட்டுல வளர்க்க ஸ்டார்ட் பண்ணுங்க.